வாத்ஸ்ய ஸ்ரீ வெங்கடாச்சாரியதனயம் தத்பதாஸ்ரயம் வரதார்ய குரோः பௌத்ரம் வரதார்ய குரும் பஜே. தனுர்மாசே மகே ஜாதம் வரததேசிகநாமகம் வெங்கடார்ய குரோः புத்திரம் வரத குருமாஸ்ரயே. வாழி முடும்பை வரததேசிகன் மலரடிகள் வாழியவன் பவளவாய் மொழிகள் வாழியே எந்தை வெங்கடாரியன் இன்னருளால் மாறன் செந்தமிழை தேர்ந்துரைக்கும் சீ. வண்டினம் சூழ் குருகை நகர் வாழ வந்தோன் வாழியே வளர்தனூர் மகம் தன்னில் வந்துதித்தோன் வாழியே. செண்டுலவு கோதை பதம் சிந்தை செய்வோன் வாழியே சீரருளாளர் தாள் தினம் தொழுவோன் வாழியே. பண்டைய நான் மறைகள் தம்மை பகர்ந்துரைப்போன் வாழியே பரிவுடனே ஆழ்வார்கள் பதம் பணிவோன் வாழியே. வன்மை மிகு வேங்கடாரியன் நல்ல மைந்தன் வாழியே நன்முடும்பை வரதாரியன் நல்லடிகள் வாழியே. நன்முடும்பை வரதாரியன் நல்லடிகள் வாழியே.